ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, நம்ம இன்றைக்கி இடி சாம்பாருக்கு எப்படி பொடி திரிக்கலாங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பேக்ரவுண்ட்லேயே தெரிஞ்சிருக்கும் என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்திருக்கேன்னு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மல்லி எடுத்துக்கிறோம். இந்த உலக்கு வந்து அரைக்காப்படி உரக்கு அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் கடையில் வாங்கும்போது கணக்காக வாங்கணுன்னா 200 கிராம் வாங்கிக்கோங்க. 200 கிராம் மல்லி. எல்லாமே வந்து இப்போ எல்லா பொருட்களுமே வந்து நான் 200 கிராமுக்கு தான் எடுக்க போகிறேன். ஸோ அதனால் அதுக்கு ஏற்றாப்புல இப்போ வத்தல் வந்து 200 கிராம் எடுக்க முடியாது, ஏன்னா அது வந்து ரொம்ப உரைக்கும். ஸோ இதுக்கு வந்து 25 கிராம் வாங்கினா போதும். மல்லி 200 கிராம் அப்படின்னா வத்தல் வந்து நீங்கள் 25 கிராம் வத்தல் போட்டால் போதும். நீங்கள் உரப்பு அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வேணால் கொஞ்சம் ஒரு 2 வத்தல் கூட சேர்த்துக்கோங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது எல்லா இதுவும் இன்க்ரீடியன்ஸும் சேரும் போது உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து வெறும் உரப்பு மட்டும் தான் தெரியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து 25 கிராமே போட்டுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. அது கூட அடுத்து நெக்ஸ்ட் என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா துவரம் பருப்பு, தூர் தால். ஓகே, துவரம் பருப்பு அதே அரைக்காப்படி வழக்கில். ஸோ 200 கிராம், 200 கிராம் எடுத்துக்கோங்க.
போடுங்க, அதில் போடுங்க.
நீங்கள் கடையில் வாங்கும்போது இந்த லிஸ்ட்லேயே கரெக்டாக வாங்கிக்கோங்க. 200 கிராம் துவரம் பருப்பு. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், பிரவீனை பாருங்கள், கூடையில் கிடந்துக்கிட்டு என்னை பாடாக படுத்துகிறான். அவன் தான் எல்லாம் பண்ணுவானா. ஸோ அதனால் அவன் தான் வந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான், டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 200 கிராம் கடலைப்பருப்பு எடுக்கிறோம்.
ம்.
ஸோ கடலைப்பருப்பு 200 கிராம். ஸோ நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் தேவையானதை வந்து நான் உங்களுக்கு செப்பரேட்டாக எடுத்து வைக்கணுங்கிறதுக்காக ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் எடுத்து வைக்கிறேன்.
ம்.
பாருங்கள், லைட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். லைட் அடிக்காதுன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்க, லைட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் வீடியோ கிளாரிட்டியாக இருக்கணுமோ, அவன் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவானா. ஸோ அதனால் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன எடுக்க போகிறோன்னா அரிசி. அரிசியும் அதே 200 கிராமில் அரிசி வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் வீட்டிலேருந்து எடுக்கிறா இருந்தால் இந்த அரைக்காப்படி உலக்கு இருந்துச்சு அப்படின்னா அரைக்காப்படி எடுங்க, இல்லைன்னா 200 கிராம் அரிசி போட்டுக்கோங்க.
Okay done.
So இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக எடுத்து வைக்கேன். ஆக்சுவலாக வந்து நம்ம இது எல்லாமே வறுத்து போடணும். ஸோ எல்லாம் ஒன்றாயிடக்கூடாது. அதனால் நீங்கள் செப்பரேட்டாக வீடியோவுக்காக நான் எடுத்து செப்பரேட்டாக உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத காமிக்கிறதுக்காக எடுத்து வைக்கிறேன். பிரவீன் தான் பண்ணுறான், சேட்டை பண்ணுறான், அவன் தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அவனும் பார்ட்டிசிபேட் பண்ண.
ஒதுக்கிட்டு இருக்கேன்.
இங்கே அவன் வீடியோ பற்றி சொல்லு.
நான் தனியாக ஒதுக்கிட்டு இருக்கேன்.
தனியாக ஒதுக்கிட்டு இருக்கீங்களா? நெக்ஸ்ட்டு ஜீரகம். ஜீரகம் வந்து நீங்கள் 200 கிராம் எடுக்க வேண்டாம், ஒரு 2 ஸ்பூன் இல்லை 2.5 ஸ்பூன் கிட்டக்க அது அவ்வளோ எடுத்தால் போதும், அதிகமாக எடுக்க வேண்டாம். ஜீரகம் வந்து ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் உங்களுக்கு தேவைக்கேற்ற எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம வறுக்க தான் செய்யணும். நெக்ஸ்ட்டு வந்து மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வத்தல் போடுறோம். ஸோ இதுவும் வந்து காட்டமாக இருக்கும், மிளகும் ஜாஸ்தியாக உரப்பு அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்தால் போதும். அதையும் நம்ம வறுத்து தான் போட போகிறோம். ஸோ எல்லாமே வறுக்க போகிறோம். இது வந்து கட்டி காயம். இந்த காயம் சேர்த்தா தான் இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறதுக்கு நமக்கு அந்த எஃபெக்ட் இருக்காது, கேஸஸ் அந்த மாதிரி எதுவுமே ஃபார்ம் ஆகாமல் நல்லாயிருக்கும். அதனால் அது. அப்புறம் வெந்தயம் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் எடுத்தால் போதும். அரை ஸ்பூன், அதாவது ஹாஃப் ஸ்பூன் மட்டும் எடுத்து எடுத்து போட்டுக்கோங்க. அது ஒரு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம அதையும் போடுறோம். நிறைய நிறைய போட்டுட்டோம் அப்படின்னா அதுவும் கசக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸு, பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து நான் ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் விரித்து வச்சுருக்கேன். வத்தல் 25 கிராம் எடுத்தால் போதும். அதாவது 200 கிராம், எல்லாமே 200 கிராம். மல்லி 200 கிராம் போடுறோம் அப்படின்னா வத்தல் 25 கிராம் போட்டால் போதும். அதுக்கப்புறம் துவரம் பருப்பு அது 200 கிராம். நெக்ஸ்ட்டு மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்தால் போதும். சீரகம் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரிசி 200 கிராம் அரிசி எடுங்க. இதுவும் வந்து நம்ம புழுங்கரிசி தான், வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி. அப்புறம் வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்தால் போதும். காயம் ஒரு 3 காயம் 5 காயம் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு அது ஒரு 200 கிராம். இது எல்லாமே சேர்ந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், எல்லாத்தையும் இப்போது வறுக்க போகிறோம். வறுத்து திரிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம துவரம் பருப்பு எடுத்து வறுத்துக்கிறோம். சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க லைட்டாக, ஒரு ஸ்பூன். வெறும் எம்டியான இதில் வந்து பாத்திரத்தில் நீங்கள் அப்படியே போட்டு வறுத்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த வாடவே வந்து கருகுன மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் நல்லா வறுங்க, வறுத்துடுங்க. ஸோ இங்கே பாருங்கள், இப்படி தான் வந்து இது பண்ணணும். இதை விட ரொம்ப வறுத்துட்டு கருப்பாக ஆக்கிறாதீங்க. அப்போ வந்து நீங்கள் பொடி திரிக்கும் போது அந்த பொடி வந்து பிளாக் கலரில் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். அதாவது ப்ரௌனிஷ் கலரில் அதான் வரும்ல, அந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ணால் போதும். ரொம்ப கறிக்கிறாதீங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே இது வந்து நல்லா ஈஸியாக பொடியாயிரும். நம்ம பருப்பை வந்து வெறுமனையாக திரிச்சோன்னா அது மாவு மாதிரி வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு பிரவீன் லைட் அடிக்காம லைட் அடிக்காதன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கி. நல்லா விரித்து காய வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 2 சொட்டு எண்ணெய் விட்டுட்டு கடலைப்பருப்பு போட்டு வருங்க. அதே மாதிரி சேம் தான், அதே பக்குவத்தில் அதே இதில் வந்து ப்ரௌன் கலரில் ஆகிற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்தால் போதும். ரொம்ப அதிகமாக போட்டு இது பண்ணாங்க. நான் எந்த வரிசையில் ஒவ்வொரு பொருளாக போடுறேனோ அதே இதில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே மிளகா வத்தலை போட்டு வறுத்துட்டிங்க அப்படின்னா பயங்கரமாக வாடடிக்கும், வீடு ஃபுல்லாக கமரும். அதனால் அதை ஃபஸ்ட்டு செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு, நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு. நம்ம என்ன ப்ரொசீஜரில் வறுத்து எடுத்துகிட்டு வர்றோமோ அதே இதை மெயின்டைன் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் அம்மா தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்ன என்ன எந்த இது வரணும் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு, நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு, அப்புறம் அரிசி. அரிசி போடையில் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். ஏன்னா அது வந்து பொரிஞ்சு நமக்கு இதாக வரணும்.
அது என்ன பொரி மாதிரி வரும் தெரியுமா, அந்த மாதிரி வரும். உங்களுக்கு தெரியும்ல ஏற்கனவே. அந்த மாதிரி பொரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். ரொம்ப கருக்கி ப்ரௌன் பிளாக் கலரில் ஆக்கிறாங்க, ஒயிட் கலரில் வரணும். அரிசியை வறுக்கும் போது அந்த இந்த பார்த்தீங்களா ஒயிட் கலர். பிரவீன் லைட் அடிக்கிறான். சரி ஹெல்ப் பண்ணுறான், ஓகே, அவனும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இது எடுத்தால் போதும். பொரிஞ்சு வந்த அளவுக்கு மட்டும் அரிசியை வறுத்தா போதும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் அதில் தட்டி எல்லாமே வந்து நீங்கள் நல்லா விரித்து காய வைங்க. அதாவது ஆற விடணும். நல்லா ஆற விடணும். ஸோ அதனால் நல்லா விரித்து விடுங்க. ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம திரிக்க முடியும். அது ஆறுறதுக்கு முன்னாடி திரிச்சோன்னா அப்படியே கட்டியாயிரும். ஸோ பொடியாக இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து மல்லி நம்ம 200 கிராம் எடுத்துருக்கோம் பார்த்திங்களா. அந்த மல்லியை எடுத்து நல்லா வறுத்தெடுக்கணும். அதுலேயும் 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா வறுத்தெடுங்க. இதுவும் வந்து ரொம்ப போட்டு இப்போ இந்த கலரில் இருக்குன்னா கொஞ்சம் இதை விட கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த அளவுக்கு மட்டும் வறுத்தெடுத்தால் போதும். ரொம்ப போட்டு வறுத்து அது வந்து கசக்கிறோம். மல்லி ஏற்கனவே கொஞ்சம் கசப்புள்ள தன்மை உள்ளது. ஸோ அதை போட்டு நம்ம ரொம்ப வறுத்து நல்லா கசந்து போயிடும். ஸோ நல்லா கிண்டி கிளறி விடுங்க. நல்லா ஒன்று ஓலை வச்சு விட்டிங்கன்னா அது நல்லா காய வைக்குங்க, ஆற விடணும். சாரி, காய வைக்கும் ஆற விடணும். ஆறி நல்லா இது பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம திரிக்கவே முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு அதில் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் வந்து வெறும் இதில் போட்டு வறுத்துறாதீங்க. 2 சொட்டு எண்ணெய் விட்டே வருங்க. இதையும் நல்லா வறுத்துடுங்க. அதில் வந்து நம்ம கரிஞ்சிடக்கூடாது. இது வந்து சீரகம் வறுக்கையில் பாருங்கள், டப் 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 டப்னு வெடிக்கும். அந்த வெடிக்கும் போது எடுத்துடணும். அது ரொம்ப வெடிக்க விட்டோம் அப்படின்னா கரிஞ்சிரும். அது சட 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 அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும். அது நல்லாயிருக்கும் அந்த சவுண்டே. ஸோ அந்த வெடிக்கும் போது அந்த ஸ்மெல் வாசம் நல்லா வந்துட்டு அப்படின்னு அர்த்தம். அந்த சீரகம் தான் வாசமே நமக்கு. ஸோ அதை எடுத்து இது பண்ணிவிட்டு உடனே எடுத்துருங்க. எடுத்து அதில் தட்டி இதையும் நல்லா பார்த்திங்களா எப்படி புகை வருதுன்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கவே கூடாது, நல்லா ஆறணும். நல்லா வாசமாக இருக்குங்க. வாசமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு மிளகு, அந்த ஒரு ஸ்பூன் மிளகு போதும். அந்த மிளகு எடுத்து அது வறுக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இது வெடிச்சிச்சு. நாங்கள் இது பண்ணையில் டப் டப்புன்னு எனக்கு வெடித்து செதறிச்சு. ஸோ அந்த வெடிக்குந்தா பார்த்திங்களா எப்படி வெடிக்குன்னு. அந்த மாதிரி வெடிக்கும் போது எடுத்துருங்க. இதையும் கருக்க விட்றாதீங்க. அது வெடிக்க வைக்கும் போது தான் நமக்கு அந்த பதம் கரெக்டாக வந்துட்டுன்னு. ஏன்னா நம்ம இது பிளாக் கலர்லேயே இருக்குது, கருகுதா கருகலையான்னு தெரியாது. ஸோ அதனால் அந்த வெடிக்கும் போது டக்குன்னு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு போட்டுருங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் வெந்தயம். ஸோ இது வந்து வாசத்துக்காக நம்ம மீன் குழம்புக்கு எல்லாத்துக்கும் வந்து வெந்தயம் போடுவோம், வெந்தய பொடியெலாம் போடுவோம் பார்த்திங்களா. அதெல்லாம் வந்து ஒரு வாசம், ஒரு டேஸ்ட்டு. ஸோ அதுக்காக மட்டும்தான் வெந்தயம். பார்த்திங்களா, அரை ஸ்பூன் போட்டால் போதும். நிறைய போட்டால் ஃபுல் பொடியும் கசந்து போயிடும், கசப்பாயிரும். ஸோ இடி சாம்பாருக்கு நல்லாவே இருக்காது, டேஸ்ட் வராது. ஸோ அதனால் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு காயம், கட்டிக்காயம் ஒரு 5-6 எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இவ்வளவும் வந்து எல்லாமே கேஸ்க்குள்ள ஐட்டம், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாமே வந்து கேஸ் உள்ள ஐட்டம். ஸோ அதனால் அதுக்கு அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக, கேஸ் பிரச்சனை வரக்கூடாது, வயிறு உப்பக்கூடாது, குழந்தைகள் சாப்பிட்றாங்க வயிறு உப்பக்கூடாதுங்கிறதுக்காக காயம் நல்லா காயத்தை வந்து கட்டி காயத்தை நல்லா வறுத்து, அது வந்து மிக்சியில் அரையாது.
ம். ம். எடுத்து போடு.
ஸோ அதனால் நல்லா வறுக்கும் போது இந்த ப்ரௌன் கலரில் இருந்தது ஒயிட் கலரில் மாற வரைக்கும் வறுத்தா போதும். 2 ஸ்பூன் எண்ணெய் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டு நல்லா வறுத்து எடுத்து போட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா ஆறணும்.
ம்.
ஸோ எல்லாமே இது பண்ணியாச்சு, வறுத்து எடுத்தாச்சு. இப்போ கடைசியாக மிளகா வத்தல் வறுக்கையில் பிரவீன் எல்லோரும் கொஞ்சம் வீசிங் ட்ரபிள் உள்ளவங்க எல்லாத்தையும் வெளியே போக சொல்லியாச்சு. வெளியே போக சொல்லிவிட்டு அதை வறுத்துட்டு நல்லா உடனே ஜன்னல் எல்லாம் பின் வாசல் எல்லாமே திறந்து விட்டோம். அந்த ஸ்மெல்லு, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த வத்தல் வறுத்த அந்த கமரும் பார்த்திங்களா, அந்த வாடை பிடிக்காது. ஸோ அதனால் கடைசியாக வத்தலை வறுத்துருங்க. அது மாதிரி அந்த வத்தல் வறுத்ததுக்கு அப்புறம் உள்ள சட்டி இருக்குல்ல, அந்த சட்டியை வந்து நீங்கள் வந்து உடனே வந்து தண்ணியில் போட்டு இது பண்ணி உடனே கழுவிடுங்க. இல்லைன்னா அந்த பாத்திரத்தில் வேறு ஏதாவது நம்ம சாப்பாடு செஞ்சோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம அந்த வத்தல் வாசம் ரொம்ப இருக்கும், வத்தல் காட்டம் இருக்க தான் செய்யும்.
ம்.
ஸோ அதனால் உடனே தண்ணியில் போட்டு கழுவிடுங்க. நெக்ஸ்ட்டு இதை ஃபுல்லாத்தையும் நல்லா விரித்து காய வைக்கணும். நாங்கள் இந்த பேப்பரை எடுத்து கொண்டு போய் வெளியே ஃபேன் காற்றுல எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
ம்.
ஸோ நல்லா ஒரு பேப்பரில் விரித்து வைங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக திரித்து எடுத்துடலாம். ஸோ இது தான் இடி சாம்பார் பொடி. நான் வந்து இந்த இடி சாம்பார் வந்து ஆக்சுவலாக பொங்கலுக்கு வைப்பாங்க.
போதுமா?
பொங்கலுக்கு நாங்கள் வச்சோம். பொங்கலுக்கு முன்னால் இது திரித்த பொடி தான். எனக்கு வந்து நான் பிஸியில் வந்து என்னால் போஸ்ட் பண்ண முடியல. அதாவது வீடியோ எடுத்துட்டேன், எடிட் பண்ணிட்டேன். பின்னால் நம்ம பேசுகிறதுக்கு எனக்கு வந்து டைமே இல்லை. ஸோ பிஸியாக இருந்தேன். ஸோ இப்போ தான் வந்து பிரவீனை வந்து ஸ்கூலுகளுக்கு அனுப்பி நாங்கள் ரெகுலர் ஆனதுக்கப்புறம் தான் என்னால் வீடியோவே பேசவே முடிஞ்சிச்சு. ஸோ லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து திரித்து இது இடி சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பொடி கொஞ்சம் நிறையவே வரும்.
ம்.
நீங்கள் வந்து இடி சாம்பார் வைக்கையில் கொஞ்சம் நிறையவே பொடி போட்டு வைங்க. அப்போ தான் வந்து அந்த சாம்பார் வந்து நல்லா வரும். அது மாதிரி இருக்கிற எல்லா காயும் நம்ம பொங்கல்னாலே எல்லா காயும் வாங்குவோம் பார்த்திங்களா, எல்லா காயும் இதில் போடலாம். எல்லா காயும் போட்டு நல்லா கூட்டும் போது நல்லா சட்டி நிறைய வந்துடுங்க. எவ்வளோ பெரிய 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 பாத்திரத்தில் வைங்க, பெரிய பாத்திரம் சாம்பார் வைங்க. நல்லா நிறைய போட்டு வைக்கும்போது நல்லா சாம்பார் வந்து தண்ணியாகவே இருக்காது. எல்லாரும் சில பேர் தண்ணியாக சாப்பிடுவாங்க, சில பேர் குளு குளுன்னு சாப்பிடுவாங்க. அந்த நல்லா குளு குளு குளுன்னு சாப்பிட்ணும் அப்படின்னா இதில் ஒரு 4 ஸ்பூன் போட்டு வச்சிங்கன்னா வாசம் வாசம் அப்படி ஒரு வாசம். அந்த திரிச்சதுக்கப்புறமே பயங்கர வாசம், வீடு ஃபுல்லாக மணந்துச்சு. எல்லோரும் பொங்கல் வந்துச்சா பொங்கல் வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி அவ்வளோ ஒரு வாசமாக இருந்துச்சு. ஸோ எல்லா கிழங்கு வகைகள், எல்லா ஒரு காய்கறி எல்லாமே போட்டு நீங்கள் வச்சு இதை வந்து குழம்பு வைக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்படி நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். எடுத்து அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா சூடாக இருந்துச்சு அப்படின்னா வேர்த்துரும். அப்புறம் அது பொடி ஃபுல்லாக கெட்டு போயிடும். இதை வந்து நீங்கள் வந்து எப்படி ஒரு 1 மந்த்லேருந்து 2 மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்றுமே ஆகாது. ஏன்னா நம்ம நல்லா வறுத்து இது பண்ணி தான் வச்சுருக்கோம். அதனால் ஒன்றும் செய்யாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.